ஆழ்ந்த வருத்தத்துடன் நாங்கள் அனைவரும் வழக்கறிஞர்களாக கவினுடைய கிராமத்திற்கு வருகை புரிந்திருக்கிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவருடைய கொலை என்ன என்பது தெரியும். இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கையாக தான் இருக்க முடியும். அந்த குடும்பத்தை சார்ந்த இரண்டு பெற்றோர்களுடைய பெயர், அவர்கள் யாரா இருக்கட்டும், அவங்க இரண்டு நபர்களுடைய பெயர் வந்து முதல் தகவல் அறிக்கையில் இடம்பெறுகிறது. இடம்பெறுகின்ற அந்த பெயர்கள்ல ஒருவரை மட்டும் இப்பொழுது போராட்டம் நடந்து மூன்று நாட்களுக்கு பிறகு நீங்கள் கைது செய்த பிறகு அந்த அம்மாவை வந்து கைது செய்யாமல் இருக்கிறது அந்த அம்மாவுக்கு ஏதோ சம்பந்தம் இல்லாத மாதிரியும் குடும்பத்திட்ட போய் நீங்க சாட்சியம் என்னன்னு கேட்கிற மாதிரி இருக்கு. இது வந்து ஏற்கனவே காயப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பம், காயப்பட்டிருக்கக்கூடிய அந்த சமூகத்திற்கு இன்னும் அதிகமான ஆழமான காயத்தையும் வெளியே காவல்துறையில வந்து ஒரு பாரபட்சம் இருக்கு என்பதை நாம் காட்டிக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அரசாங்கம் தன்னுடைய மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காக, சமூக நீதி அரசு என்ற அந்த மாண்பை காப்பாற்றுவதற்காக என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான் இந்த நேரத்தில், அந்த உங்க துறையை சார்ந்த காவல்துறையை சார்ந்த இந்த குற்றவாளியை கைது செய்யுங்கள். கைது செய்து அவர்களை கஸ்டடியில் எடுத்த பிற்பாடு நீங்கள் விசாரணை செய்து என்ன உண்மைன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. நாங்க வேற ஒண்ணுமே கேட்கல இந்த கட்டத்துல. உங்க விசாரணையின் மூலமாக இதுல வேற யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க, என்னென்ன கூலிப்படைகள்லாம் ஈடுபட்டிருக்காங்க போன்ற விஷயங்கள்லாம் வெளியே வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆனா முதல் கட்டத்திலேயே வந்து எல்லா இடைஞ்சலும் கொடுத்துட்டு இருக்கோம்னா காவல்துறை இண்டிபெண்டா செயல்படலைன்ற ஒரு விஷயம் வந்து வெளியே மக்கள் மத்தியில ஒரு கருத்து ஏற்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது வந்து அரசுக்கு நல்ல கருத்து கிடையாது. எஸ்சி மக்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு அரசு என்ற பெயர் வெளியே வருது, அது தவறு. இரண்டாவதாக நான் தனிப்பட்ட ரீதியில் எப்பொழுதும் கூறுகின்ற விஷயம், பெண்கள் அமைப்புகள் கூறியிருக்கக்கூடிய விஷயங்கள், வெளியே இருக்கக்கூடிய பணி செய்து களத்தில் குறிப்பாக ஆணவ கொலையில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய பல அமைப்புகள் கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கை தனி சட்டம் வேண்டும் என்று. அந்த தனி சட்டம் ஏன் வேண்டும் என்று கேட்கிறோம் என்றால், தண்டிப்பதற்கு சட்டம் இல்லை என்ற காரணத்தினால் கேட்கவில்லை. அந்த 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 சிறப்பு சட்டம் என்பது இது போன்ற பல திருமணங்கள் நடப்பது, பல நேரங்களில் இது போன்ற வெவ்வேறு சாதிகளை சார்ந்தவர்கள் இது போன்ற திருமணங்களில் காதல்கள் ஏற்படுகின்ற நேரத்தில் நடக்கக்கூடிய திருமணங்கள், அதில் ஏற்படுகின்ற அழுத்தங்கள், இந்த அழுத்தங்கள்லாம் இந்த இளைய சமூகத்துக்கு தேவையா என்று கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனாலதான் சட்டம் தனியாக கேட்கிறோம்.
இல்ல இல்ல சார், நான் இப்போ சட்டசபையில வந்து.
அவங்க பேசிக்கிட்டோம், அவங்க பேசிக்கிட்டோம், அவங்க பேசிக்கிட்டோம்.
இது ரெண்டாவது விஷயம். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இப்பொழுது நமக்கு கவனம். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் வரட்டும். ஆனா இந்த குடும்பத்திட்ட வந்து அழுத்தம் கொடுத்து நீங்க பாடியை போய் எடுங்க எடுங்கன்னு சொல்றது வந்து திருப்பி சமூகம் உங்களை கேள்வி பல கேள்விகளை கேட்கிறது. எஃப்ஐஆர்ல வந்து பேர் இருந்தா கைது பண்றீங்க, மற்ற சமூகமா இருந்தா.
எஃப்ஐஆர்ல பேர் இருந்து ஆள் கிடைக்கலைன்னா எங்க குடும்பங்களுக்கு வந்து நீங்கள் அவர்களெல்லாம் கூட்டிட்டு போய் இங்க இருக்கிற வடநாடு ஃபயரிங் ரேஞ்சில் எத்தனை பேருடைய காரை உடைச்சிருக்கீங்கன்ற பட்டியெல்லாம் எங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் மற்ற சமூகங்களுக்கு நீங்கள் நாங்கள் குற்றவாளிகளாக கருதப்படுகின்ற நேரத்தில் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய பெயர் பட்டியல் இருந்தால் எங்களுக்கு நடக்கக்கூடிய நிலை இதுதான் என்று சமூகம் பேசிக் கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் உண்மையான சமூக நீதி அரசா இருந்தா அந்த அம்மாவை கைது பண்ணுங்க. காவல்துறை அந்த அம்மாவை பாதுகாக்க கூடாது, அவர்களை குற்றவாளியாக தான் நீங்கள் பார்க்கணும். கஸ்டடி எடுங்க, என்ன தப்பாயிடுச்சு? கஸ்டடி எடுக்கிறதுனால அவங்க என்ன கன்விக்ஷன் ஆயிட்டாங்களா? கஸ்டடி எடுங்க, டேக் ஹர் இன்டு கஸ்டடி. அதுக்கப்புறம் நீங்க விசாரணை கொண்டு செல்லுங்கள். தயவு செய்து மூணாவதாக நான் கோருவது, நான் Tirunelveli மாவட்டத்தில் இருக்கிறேன் என்ற காரணத்தினால், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறேன் என்ற காரணத்தினால், அருகாமையில் தென்காசி மாவட்டம் இருக்கின்ற காரணத்தினால் வருத்தத்துடன் பதிவு செய்வது, சாதிய ரீதியான அதிக கொலைகள் நடக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த மாவட்டங்கள் தான் தமிழகத்தில் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த மாவட்டங்கள் சார்ந்து பல பரிந்துரைகள் அரசிற்கு நீதி அரசர்கள் கமிஷன்ஸ் ஆஃப் என்கொயரியில கொடுத்திருக்காங்க. அதுல மிக முக்கியமானது இந்த நேரத்துக்கு தேவையானது இங்க இருக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர்ஸ் உடைய காஸ்ட் காம்போசிஷன், அவங்க எந்த சாதிய பின்னணியில் இருக்கிறார்கள் என்பது அவசியம் பார்க்க வேண்டும் என்பது எல்லா கமிட்டி ரிப்போர்ட்ஸ்லயும் இடம்பெறுகின்ற ஒரு. தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சருக்கு சுத்தி வளைத்து இந்த உண்மைகளை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல மூத்த காவல்துறை அதிகாரிகள், ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர், உங்களை நான் கேட்பது என்னவென்றால், என்னைக்காவது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர்ஸ் உடைய காஸ்ட் காம்போசிஷன் பார்த்திருக்கீங்களா? இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த காவல் நிலைய எல்கைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஏற்கனவே ஏற்கனவே நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, ஏற்கனவே பனிஷ்மெண்ட் ஆகி அவர் ராமநாதபுரத்துக்கு மாற்றப்பட்டு மறுபடியும் வந்திருக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன். அதனால தற்செயலா வந்து இந்த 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 ஜூரிஸ்டிக்ஷன்ல இந்த Murder நடந்ததெல்லாம் நான் நம்புவதற்கு நான் தயார் இல்லை. தயவு செய்து இதையும் மாண்புமிகு முதலமைச்சர் தன்னுடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.
சார், அப்புறம் அந்த பொண்ணு வேற இன்னைக்கு வீடியோ எடுத்து எங்க அப்பா அம்மாக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு
தயவு செய்து அந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாம் பொது அரங்கில் பேசாமல் இருப்பது நல்லது. காரணம் காரணம் அது வந்து ஒரு பெண், பெண்களை மதிக்கக்கூடிய சமூகம் நாம். அந்த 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 அவனோ அவங்களுடைய காதலன் அவர் என்பதில் அந்த அம்மா மாற்றி சொல்லல. காதலனே போயிட்டான், அதுக்கப்புறம் அப்பா அம்மா வந்து பாதுகாக்கணுமா பாதுகாக்க கூடாதா என்ற மனநிலை அந்த பெண்ணுக்கு ஏன் வராது? நான் எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது அந்த பெண்ணை பற்றி பேசுவதற்கு. அந்த பெண்ணுக்கு வந்து வேற எந்த தப்பும் பண்ணல. அவங்க பண்ண ஒரே ஒரு நல்ல விஷயம், அவங்க சமூகத்தை தாண்டி இன்னொரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆணை அவர் நேசித்தார் என்பதுதான் அவங்க வாழ்க்கையில செஞ்ச நல்ல விஷயம். இது மாதிரி இளைஞர்கள் பலர் வெவ்வேறு சமூகங்களில் இருக்கக்கூடியவர்கள் மாற்று சமூகங்களில் இருக்கக்கூடியவர்களுடன் காதல் செய்வதற்கு உரிமை இருக்குன்னு சொல்லுகின்ற நேரம்தான் இந்த நேரம் என்று கூற முடியும்.